ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு கதை வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது மௌனம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. ஸோ ஒரு ஊரில் ஒரு தீவு இருக்குது. அதாவது தீவு அப்படின்னா சுற்றி வர தண்ணியும் நடுவில் கொஞ்சம் நிலப்பரப்பும், அந்த நிலப்பரப்பில் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு இடம் இது. பார்த்திங்கன்னா நம்மளோட நிலப்பரப்புக்கு கொஞ்சம் அருகாமையிலேயே நம்ம கொஞ்சம் தண்ணியில் நடந்து போனோம்னா அந்த தீவுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படி ஒரு தீவு இருக்குது. ஆனால் அந்த தீவு ரொம்ப அதிசயமான தீவு. அங்கே யாருமே போகிறதில்ல. என்ன ரீசன் அப்படின்னா அந்த தீவில் மரமோ செடியோ எதுவுமே அப்படி வளராது, காற்றுக்கு அசையாது, அப்படியே இருக்கும். செடி புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா வளராது, அப்படியே வளர்ந்தது அதோடையே நின்றுருக்கும். பூ பூத்தது அப்படியே இருக்கும். அந்த பூ வாடவும் செய்யாது, திரும்ப புதுசாக பூக்கவும் செய்யாது. அங்கே இருக்கிற பறவைகள் எல்லாமே எந்த ஒலியுமே எழுப்பாது. ஆனால் அது போய் சாப்பிட்டு வரும், தண்ணி குடிக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் எந்த ஒலியுமே எழுப்பாது. அது ஒரு நிசப்தமான தீவு. அப்போது மக்கள் எல்லாமே அது ஒரு ரொம்ப நிசப்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே அங்கே போகிறதே இல்லை. அங்கே இருக்கிற விலங்குகளும் அப்படி தான், சாப்பிடும், தண்ணி குடிக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் சத்தமே இருக்காது. காற்று கூட அந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக வீசாது. அங்கே இருக்கிற அந்த தீவு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல, கடலில் இருக்கிற அலைகள் சவுண்டு கூட இருக்காது. ஆறு ஓடுதுன்னா சலசலன்னு சவுண்டு வரணும் இல்லையா, அந்த சவுண்டு கூட இருக்காது. அங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே நம்ம சவுண்டு நார்மலாக ஒரு குகைக்குள்ளே நம்ம ஹலோ அப்படின்னு கத்துனா அது வந்து எக்கோ ஆகி நம்மளுக்கு கேட்கும். ஆனால் அந்த குகைக்குள்ளே நம்ம ஹலோ அப்படின்னு கத்துனா அது அமைதியாகவே இருக்கும். இப்படி ஒரு தீவு. இப்படி இருக்கிற அந்த தீவுக்கு யாருமே போகிறதில்லை. என்னென்னா அந்த தீவு ரொம்ப நிசப்தமாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஸ்கூல் வெக்கேஷன் டைமில் ஆனதுனால ஒரு பையன் என்ன பண்ணுறான், குட்டி பையன் அவங்க அண்ணாவையும் கூட்டிகிட்டு இப்படியே சுற்றி விளையாடிட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம் இந்த இடத்துக்கு போகலான்னு விளையாடிட்டு வரும்போது இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த தீவுக்குள்ளே போயிடுறாங்க விளையாடி விளையாடி. அப்போது இவன் போய் அந்த தீவில் அந்த அண்ணா கிட்டே கேட்குறான், இது என்னது இந்த மாதிரி ஒரு தீவு அப்படின்னா. அவங்க அண்ணா சொல்கிறான், இது ஒரு அமைதியான தீவு, இந்த தீவுக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த பையன் சொல்கிறான், அந்த தீவை பார்த்து கேட்குறான், தீவே உன்னோட பேர் என்ன, உனக்கு என்ன தான் பேர், ஏன் நீ அமைதியாக இருக்கிற அப்படின்னோடனே அந்த தீவு எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்குது, ரொம்ப அமைதியாகவே இருக்குது. அப்போது இவன் வந்து ரொம்ப இதாகிடுது இவனுக்கு, என்னடா இது இவ்வளோ அமைதியாக இருக்கே, நம்மக்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்குதே, குகையில் கத்துனா திரும்ப எதுவும் சொல்ல மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு, தண்ணி ஓடுது ஆனால் சவுண்டே வர மாட்டேங்குது, காற்றே வீச மாட்டேங்குது, அப்படின்னு நிசப்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவன் என்ன பண்ணுறான், அந்த தீவுக்கு வந்து ஒண்டர் அப்படின்னு பேர் வைக்கிறான். அவங்க அண்ணாட்ட சொல்கிறான், நான் இந்த தீவுக்கு ஒண்டர்னு பேர் வைக்கிறேன், நான் இந்த பறவைக்கு இந்த பேர் வைக்கிறேன், அந்த பறவைக்கு அந்த பேர் வைக்கிறேன், இந்த செடிக்கு இந்த பேர் வைக்கிறேன், இந்த மரத்துக்கு இந்த பேர் வைக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் இவங்க இது பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற பழங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க அன்றைக்கி சாயங்காலம் ஆயிடுது, வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, அடுத்த வாரம் போகிறாங்க. போகும்போது திரும்ப அதே மாதிரி எல்லாத்துக்கும் புதுசு புதுசாக பேர் வைக்கிறதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அந்த தீவு ரொம்ப அமைதியாக இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு 3வது தடவை 4வது வாரம் இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீவில் கொஞ்சம் மாற்றம் நடந்திருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னா, தண்ணி ஓடுறது கொஞ்சம் சவுண்டு வருது, பறவைகள்லாம் சின்ன சின்ன சவுண்டு எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு, பூத்தது கொஞ்சம் வாடி இருந்தது, அடுத்த பூ மொட்டு மலர ஆரம்பிச்சிருக்கு, மரங்களில் புதுசாக கிளைகள் தோன்றி இருக்குது, காற்று லேசாக வீச ஆரம்பிச்சிருக்கு, அந்த தீவில் இருக்கிற குகை வந்து சின்ன ஒரு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏய், இந்த ஒண்டர் தீவு வந்து நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது, நான் இதை இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இந்த மிருகத்துக்கு இந்த பேர் வைக்கிறேன், அந்த பேர் வைக்கிறேன்னு அன்றைக்கி ஃபுல்லாக விளையாடிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாரம் கழித்து இவங்க போகும்போது பார்த்தா அந்த தீவு ரொம்ப சேஞ்ச் ஆகிருச்சு. எப்படின்னா பயங்கர நார்மலாக தண்ணி ஓடுற சவுண்டு கேட்குது, பறவைகள்லாம் பயங்கரமாக கத்திக்குது, விளையாடிக்குது, குரங்குகள்லாம் அங்கே இங்கே தாவி ஒன்றுக்கு ஒன்று விளையாடி எல்லாம் பண்ணிக்குது. அது வரைக்கும் அந்த குரங்குகள்லாம் உணவு தின்னுட்டு வரும், அப்படியே அமைதியாக இருக்கும், எங்கேயுமே ஓடாது, அந்த மாதிரி இருந்தது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். திரும்பி இவன் அந்த குகைக்கிட்ட போய் அந்த தீவுக்கிட்ட கேட்குறான், தீவே என்ன நடந்தது, இப்போவாவது சொல்லு, உன்னோட பேர் என்ன அப்படின்னா அந்த தீவு திரும்ப அமைதியாகவே இருக்குது. அப்போ இவன் கேட்குறான், ரொம்ப வருத்தமாக அழுதுட்டு கேட்குறான், தீவே உனக்கு என்கிட்ட பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லையா, நான் வந்து உனக்கு ஒண்டர்னு பேர் வச்சது வந்து உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போது அந்த தீவு சொல்லுது, இல்லை இல்லை, நீ வந்து ஒண்டர் அப்படின்னு பேர் வச்சு நீ வார வாரம் வந்து எங்கள் கூட பேசி எல்லாத்துக்கிட்டேயும் உன்னை எல்லாத்துக்கும் பேர் வச்சு நீங்களாம் விளையாடுறத பார்த்தோன்னே எங்களுக்குள்ள ஒரு மாறுதல் நடந்தது. ஸோ என்னோடய பேர் இனிமேல் ஒண்டராகவே இருக்கட்டும், என்னோடய பழைய பேர் எனக்கு ஞாபகமே இல்லை, மறந்தே போயிருச்சு, என்னோடய பேரே எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இவன் வந்து என்ன சொல்கிறான் அவங்க அண்ணா கிட்ட, அண்ணா அண்ணா இது பேர் ஒண்டராகவே இருக்கட்டும், நம்ம ஊரில் போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம், இந்த மாதிரி அந்த தீவு நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, தண்ணி சலசலன்னு ஓடுது, மரங்கள் பறவைகள் எல்லாம் இருக்குது, மலர்கள் இருக்குது, அந்த தீவு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி வந்து ஊருக்குள்ளே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ஒரு தீவு பார்த்தோம், அந்த தீவு நீங்கள் வந்து அமைதின்னு தானே சொன்னீங்க, இத்தனை நாளாக யாருக்கு எதுவுமே பேசாதுன்னு தானே சொன்னீங்க, இப்போ பாருங்கள் அது எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து இந்த தம்பிக்கு சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு பார்க்குறதுக்காக போய் பார்க்குறாங்க. நிஜமாவுமே அந்த தீவு மாறி இருக்குது. உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த தீவில் இனிமேல் வாரம் ஒரு தடவை வந்து நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அங்கே பிக்னிக் மாதிரி வர்றாங்க, போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த தீவு அப்படியே மாறிடுச்சு. அமைதியாக இருந்த தீவு அழகான தீவாக மாறிடுச்சு. ஸோ குட்டீஸ், இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ ஒரு மனுஷனையோ இல்லை ஒரு வயசானவங்களையோ ஒரு யாரோ ஒருத்தங்களை நம்ம வந்து எதுவுமே கம்யூனிகேட்டே பண்ணாமல் அவங்கள வந்து ஒரு ஐடியலாக விட்டுருந்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்கள் தாத்தா பாட்டியோ இல்லை அப்பா அம்மா கிட்டேயோ நம்ம வந்து எதுவுமே கம்யூனிகேட் பண்ணாமல், அதாவது எதுவுமே பேசாமல் இருந்தோன்னா, இந்த பேச்சுக்கள் வந்து அப்படியே நின்று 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 ஒரு இடத்துல என்ன ஆகிடும் அப்படின்னா, நம்ம ஒரு ஜடப்பொருள் மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு யாருக்கும் எந்த பேச்சு கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா சிரிப்பு காணாமல் போயிடும் அந்த இடத்துல. அடுத்து இது வந்து முதல் படி, சிரிப்பு காணாமல் போயிடும். அடுத்த படி என்ன ஆகும்னா நம்மளுடைய பேச்சுக்கள் நின்றும். நம்மளுக்கு எப்படி பேசணும்னு தெரியாது. சத்தமாக பேசணுமா, இல்லை மெதுவாக பேசணுமா, இல்லை நார்மலான டோனில் பேசணுமா அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி ஆகிடும். அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரெஸ்பான்ஸ், இன்னொருத்தங்க கிட்ட நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் ஆகிடும். ஸோ இப்போது நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம நம்ம குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அக்கா தம்பி, தங்கச்சி இவங்கக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம என்ன பண்ணணும், கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கணும். என்ன அப்படின்னா, அப்பா வேலையிலேருந்து வந்தாங்கன்னா, எப்படிப்பா இன்றைக்கி எப்படி இருந்தது, நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனேன், நான் வேலைக்கு போனேன், இது நடந்தது அது நடந்தது அப்படின்னு நீங்களாக ஏதாவது சொல்லுங்கள். உங்களோட நடந்தது அவங்க சொல்லுங்கள். நாளடைவில் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு அதை ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போது நீங்கள் அடுத்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அல்லது எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் ஒரு அன்பை பகிரும்போது அந்த அன்பு என்ன செய்யும், பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். இப்போ நார்மலாக இந்த மாதிரி மௌனமாக இருக்கிறவங்கள, அதாவது இந்த பேச்சு நின்று போனவங்கள, இந்த சிரிப்பு நின்று போனவங்கள யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. அது ஏதோ ஒரு ஜடம் போல் இருக்குது, அது அப்படியே போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்பாக ஒரு சின்ன புன்னகை அவங்கக்கிட்ட வீசி பாருங்கள். அந்த புன்னகைக்கு அவங்கக்கிட்ட எந்த ரெஸ்பாண்டும் வராது இனிஷியல் டைமில். என்ன ரீசன்னா, அவங்க என்றைக்கும் அந்த புன்னகையை மறந்து போயிருப்பாங்க. அவங்கக்கிட்ட அன்பாக ஒரு வார்த்தை, எப்படி இருக்கீங்க, இப்போ தான் வந்தீங்களா, காணோமே ரொம்ப நாளாக, இப்படி ஒரு சின்ன சின்ன வேர்டாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமான மாற்றம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்க உங்ககிட்ட அதுக்கப்புறம் உங்ககிட்டையும் பேச ஆரம்பிப்பாங்க. இது உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே இந்த மனம் மரத்து போனவர்கள் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது நம்மளோட தாத்தா பாட்டி, ரொம்ப வயசான தாத்தா பாட்டி, அந்த தாத்தா பாட்டிக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருக்கிறது கூட இந்த ஒரு ரீசனால தான் இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களை யாராவது ஒருத்தவங்க வயதானவங்களையோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்போ வந்து நிறையா வீடுகளில் அண்ணன் தம்பி தங்கச்சி யாருமே இல்லாததுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க மட்டும் பேசுகிற மாதிரி ஆயிடுது. அப்பா அம்மாக்கிட்டேயும் பேச முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துடுது. ஸோ அதையும் தகர்த்துட்டு அப்பா அம்மாக்கிட்டேயும் பேசி பாருங்கள் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஆகும்னா குட்டீஸ், இந்த மௌனம் அப்படிங்கிறது வளர்ந்து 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 மனிதம் அப்படிங்கிற அந்த குணம் வந்து மறைஞ்சு போயிடும். என்ன அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. இது என்ன நடந்தாலும் ஓகே, நான் அப்படி அமைதியாகவே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம மனிதம் அப்படிங்கிறத வளர்த்துறதுக்காக அந்த மௌனம் அப்படிங்கிறத நம்ம உடைத்தெறிவோம். எதை கொண்டு? நம்மளுடைய புன்னகையால், அழகான அன்பால் உடைத்தெறிவோம். இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக அதற்கு உதவும். மௌனம் அப்படிங்கிறது வந்து எல்லாரையும் விட்டு நீங்கிவிடும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.